Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் ரொம்ப முக்கியமானதாக அமையும். அந்த நாட்களுக்கு பிறகு சில நாட்கள் வந்து அதிர்ஷ்டமாகவும் இருக்கும், அது சமயம் ஆபத்தாகவும் இருக்கும். அதிர்ஷ்டமோ ஆபத்தோ என்னங்கிறத நாம் தெரிஞ்சு பயனடையணும். அதில் இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நவம்பர் முப்பதுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதற்கு காரணம் என்னன்னா, நவம்பர் முப்பதாம் தேதி வரக்கூடிய அந்த ஒரு நாள் தான். நவம்பர் முப்பதாம் தேதி ஆக்சுவலி தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. இந்த நாள் வந்து என்ன முக்கியமான நாள்னு பார்க்கும்போது அமாவாசையானது வருது. அமாவாசைங்கிறது பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாள் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த அமாவாசையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே மாற்றங்களானது ஏற்படுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசைங்கிறது சாதாரண அமாவாசை கிடையாது. ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்த இந்த கார்த்திகை அமாவாசையில் கண்டிப்பாக நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்களும் செய்யணும். அதில் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த கார்த்திகை அமாவாசையில் கும்பராசிக்காரங்க ஒரு சிறப்பு வழிபாடு வந்து செய்யணும். அந்த சிறப்பு வழிபாடு என்ன, அந்த சிறப்பு வழிபாடு முறையை கொண்டு எப்படி நாம் வந்து நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக தகவல்களை தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கான இன்னொரு ஒரு இது என்னன்னா ராசி பலன். அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். அதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கார்த்திகை மாத அமாவாசையில் காகம், பசுமாடு ஆகியவற்றிற்கு உணவளிக்கிறது, குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது சிறப்பானது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் உள்ள சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி சுபிட்சங்களானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தீராத நோய்கள் தீர்வதற்கும் கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கும் மிக ஒரு சிறந்த நாளாக இந்த கார்த்திகை அமாவாசையானது திகழ்கிறது. மார்கழி மாதம் பாவங்களை போக்கக்கூடிய புனிதமான மாதம் என்பதால் அதற்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் முக்தி பெறானது கிடைக்கும். பித்ரு தோஷம், சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களுக்கு பரிகாரம் செய்ய நினைக்கிறவங்க இந்த அமாவாசை நாளில் செய்வது ரொம்ப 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 சிறப்பானது. அதே போல் இந்துக்களுடைய நாட்காட்டில், அதாவது வழிபாட்டு நாட்காட்டில் மிக முக்கியமான நாள்னா இந்த அமாவாசையை சொல்லலாம். மாதத்திற்கு ஒரு முறை என வருடத்துக்கு பன்னெண்டு அமாவாசைகள் வரும். அதில் ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அட் the same time ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதில் என்னென்ன அமாவாசைன்னு பார்க்கும்போது புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, இதெல்லாம் வந்து சொல்லலாம். இதெல்லாம் மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை. அமாவாசை என்றாலே முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது அனைவருக்குமே தெரியும். நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை சாந்தப்படுத்துவதற்காக புனித நீராடி தர்ப்பண தானம் ஆகியவற்றை அளிப்பது தான் இந்த அமாவாசையுடைய வழக்கம். கார்த்திகை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டோடு ஆன்மீக வழிபாட்டிற்கு மிக முக்கியமான நாளாகும். கார்த்திகை மாத பௌர்ணமி எப்படி சிறப்பு மிக்கதோ அதே போல் கார்த்திகை அமாவாசையும் வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான நாளாகும். அதுவும் நிதி தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிக்கியிருப்பவர்களுக்கு இது மிக மு முக்கியமான நாளாகும். கார்த்திகை அமாவாசையை பௌமதி அமாவாசை என்று குறிப்பிடுவதுண்டு. கார்த்திகை அமாவாசை என்று அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபடுவதால் வாழ்வை நாம் சந்திக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதுக்கப்புறம் கார்த்திகை அமாவாசை நாள் என்பது தேவர்களுடைய தலைவனான இந்திரன், சூரிய பகவான், அனுமன், முன்னோர்கள் ஆகியோரை வழிபட ஏற்ற நாள். இந்த நாளில் அனுமனை வழிபட்டால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும் வழியானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கிறவங்க இந்த நாளில் அனுமன் வழிபாட்டினை முறையாக மேற்கொண்டாவே உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும், கிடைக்காம மட்டும் இருக்காது. கார்த்திகை அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தருவதாக ஐதீகம். இந்த நாளில் லக்ஷ்மி தேவி பாற்கடல்ல இருந்து அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் அதிகாலையில் புனித நீராடி பூஜைகள் பஜனைகள் செய்து வழிபட வேண்டும். விரதம் இருந்து தானம் வழங்கி லக்ஷ்மி தேவியை வழிபடணும். அப்படி செய்தாவே செல்வ வளமும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். நம்மால் முடிந்த பணம், உணவு, உடை என இல்லாதவர்களுக்கு தானமாக இந்த நாளில் கொடுப்பது மிக உயர்ந்த பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். இந்த ஆண்டு கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி வருது. கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது நவம்பருடைய கடைசி நாள். கரெக்டாக காலையிலே ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நீராடுறது, தர்ப்பணம் பண்ணுறது எல்லாமே காலையிலே சனிக்கிழமை பண்ணலாம். இந்த ஆண்டு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில கார்த்திகை அமாவாசை வருது. கடன் பிரச்சனை, நில பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வீடு வாங்க சொத்து வாங்க யோகத்தை தரக்கூடியவர் சனி பகவான். அவரை இந்த நாளில் வழிபட்டால் அவருடைய அருளால் வீடு மனை யோகம் உங்களுக்கு அமையும். அப்புறம் அனுமன் வந்து மார்கழி மாதம் மூல நட்சத்திர அமாவாசையில அவதரித்தார். அதனால் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை அமாவாசை என்று அனுமனுக்கு செந்தூரம் வெண்ணெய் சாத்தி வடமாலை அணிவித்து வழிபடலாம்.
இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீராம ஜெயம் எழுதியும் வெத்தலை மாலை கட்டியும் அணிவிக்கலாம். இதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடைபெறும், துன்பங்கள் விலகும், இன்பமான வாழ்க்கையும் அமையும். அனுமனை வழிபடுவதால் சனிதோஷம் உள்ளிட்ட நவக்கிரக தோஷங்களும் விலகும். துளசி மாலை அணிவிக்கிறது, துளசியால் அர்ச்சனை செய்வது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைக்கும். அதனால் இதெல்லாம் வந்து கும்பராசிக்காரங்க நீங்கள் ட்ரை பண்ணலாம். இவ்வளோ நேரம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணுங்கிறத பார்த்தோம். இப்போ தான் உங்களுக்கான பலனை பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறக்கூடிய குணமுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மனக்கவலையெல்லாம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய மனநிலை உருவாகும். பணவரவு கூடும். இந்த டைம் காரிய தடைகள் எதிலும் இருக்கிறது கொஞ்சம் வந்து தாமதமான போக்கு காணப்படும். மனமகிழும்படியான சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள்லாம் நிறைய நடைபெறும். அது வெளியூர் பயணங்கள் மட்டும் இல்லாமல் மனதுக்கு சந்தோஷம் தருவதாகவும் இருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் வந்து மற்றவர்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும். அதனால் சிறப்பான செயல்கள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்க வேண்டும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் முன்னேற்றம் வந்து காண்பீங்க. எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயரும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்கும். பொறுப்புகள் வந்து அதிகரிக்கும். அதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் டென்ஷன்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை வந்து விட்டு கொடுத்து இதமாக பேசுவதன் மூலம் அந்த டென்ஷன்லாம் குறைந்து நன்மை உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை கிடைக்கிறது ஒரு வகையில் லாபம்தான். அப்புறம் பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கம் மெயினாக வந்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்கும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதனால் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அலைச்சல் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படும். உங்கள் குழந்தைகளால் சிறு சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் வேலையில் வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள தயாராக இருங்க. அப்புறம் சதயத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையில் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிமாறுறதுக்கு முன்னாடி பொறுமை மற்றும் நிதானம் வந்து அவசியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. அதாவது பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்க.
அப்புறம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டியது வரும். உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளணும். தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறவங்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகள் செய்யணும். ஸோ இப்படி செய்தீங்கன்னா நன்மை கிடைக்கும். இதுதாங்க உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு கிரகங்களால் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை எப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து கும்ப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.